ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையில கர்த்தருடைய வார்த்தையை நாம் நோக்கி பார்ப்போம். யோவானுக்கு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரத்தின் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். முதலாம் வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். அதுல ஐந்தாம் வசனத்துல சொல்லியிருக்கிறது, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள், அவரிடத்தில் பாவம் இல்லை. இரண்டாம் வசனத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறது, பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்ம அறிந்திருக்கிற பிரகாரமாய் இந்த டிசம்பர் எல்லாம் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் என்று ஒரே கோலாகலமாய் இருக்கும். அந்த கிறிஸ்துமஸினுடைய முக்கியமான நோக்கம் என்ன என்று அலர் பலருக்கு தெரியாது. சிலர் நினைக்கிறார்கள் கிறிஸ்துமஸ் சொன்னா கிறிஸ்துமஸ் மரம், வேற சிலருக்கு சாண்டா கிளாஸ், வேற சிலருக்கு புதிய உடுப்பு, வேற சிலருக்கு என்னென்னமோ காரியங்கள், விருந்து. ஆனால் கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று கேட்டால், அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில், எப்படி உலகத்தில் வந்தார்? தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் அழைக்கப்படுவதற்காக, தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக வந்தார். அப்படி அவர் வெளிப்பட்டதினாலே, வெளிப்பட்ட இயேசுநாதரை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதினாலே, அந்த மகிழ்ச்சி நமக்குள்ளே வந்ததினாலே, அதை நாம் வெளிப்படுத்துகிறதுனாலே நாம் என்ன செய்யப்படுகிறோம்? இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்படுகிறோம். ஆனா இந்த தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்படுகிற வார்த்தைகள் திடீரென்று நமக்கு வரவில்லை. யோவான் சுவிசேஷத்தினுடைய முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஸோ இப்போ நம்ம தேவ பிள்ளைகள் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொன்னால் எதனாலே? ஆண்டவர் நம்மை நேசித்து இந்த உலகத்துல வந்தார். அவருடைய சந்தோஷத்துல நாம் பங்கு பெறும் போது, அவருடைய பிள்ளைகள் என்கிறதான உரிமை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, தேவன் நம்மை நேசிக்கிறார் என்றதை உலகத்துக்கு வெளிப்படுத்த முடியும். ஸோ அவர் வெளிப்பட்ட காரியம் எதற்காக? நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. இந்த நாளிலே வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை மனதில் நினைத்து, எனக்காக வெளிப்பட்டீருங்கப்பா, என்னை நேசித்து வந்தீங்களே, என்னை உங்க பிள்ளை ஆக்கிட்டீங்களேன்னு சொல்லி நன்றி சொல்லி கர்த்தருக்காய் வாழ்வோம். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே தேவரீர் இந்த உலகத்தில் நீர் வந்ததன் நோக்கத்தை நாங்கள் அறிந்து ஆராய்ந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நாள்தோறும் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளிலே அந்த சந்தோஷத்தை மற்றவர்களுக்கும் பகிர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார். மறக்காதீங்க, அவரோடு கூட நடங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.